இது வந்து முள்ளங்கி ஊறுகாய் மம்மி வந்து நேபாள்லேருந்து செஞ்சு அமுச்சு விட்டாங்க. ஸோ
நேபாளி நூடுல்ஸ் வந்து மீஷோலேயும் வந்து அவைலபிள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிஷப் வந்து இது நேபாளி நூடுல்ஸ் நேபாளிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க அக்கா. ஸோ அது கூட வந்து பாருங்கள் எப்படி விளாண்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இப்படி தான் விளாடுவான் டெய்லி, இப்படி தான். ஆ க்யூட்டாக இருக்குது விளையாடுறது பார்த்தா. ஐயோ உடச்சிருவான் போல. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நேபாளி நூடுல்ஸ். ஸோ இது குக் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் இதோட சூப். எங்கள் நேபாளில் வந்து சப்பாத்தி கூட அதுக்கப்புறம் சாப்பாடில் போட்டு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து இதுதான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து நேபாளி ரைம்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரைம்ஸ் பாடினா கொஞ்சம் அமைதியாக இருப்பான், அழுக மாட்டான்.
இப்போ இதை டமாட்டர் கட் பண்ணணும், இதை பியாஜ் கட் பண்ணணும், வெங்காயம் தமிழில் வெங்காயம் சொல்லாதா, ஹிந்தியில் பியாஜ் சொல்லாதா. இதை
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நூடுல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சிக்கன் சூப் மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து நேபாளில் வந்து குக் பண்ணி சாப்பிடுவோம். சப்பாத்தி கூட சாதம் கூட நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நேபாளி நூடுல்ஸ் வந்து மீஷோலேயும் வந்து அவைலபிள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒய் ஒய்னு நீங்கள் வந்து மீஷோவில் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூடுல்ஸ் வந்து இருக்குது. வேணால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒய் ஒய் நூடுல்ஸ்ன்னு சர்ச் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நேபாளி நூடுல்ஸ் சர்ச் பண்ணி பாருங்கள். மீஷோவில் காமிக்குது. பட் வந்து பல்காக தான் அவங்க சேல் பண்ணுவாங்க போல். சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சு. ஒரு twenty piece twenty five piece இருக்கும் அதில் வந்து நூடுல்ஸ். ஸோ அதுதான் சேல் பண்ணுவாங்க போல். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஆனியன் டொமேட்டோ கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நூடுல்ஸ், இந்த ரெண்டு நூடுல்ஸ் தான் குக் பண்ண போகிறோம். இன்னொன்று இருக்குது, இது வந்து சில்லி ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ இது வந்து நல்லா இருக்காது, இது வந்து குக் பண்ண மாட்டோம். இது ஒய் ஒய் தான், ஆனால் அக்பாரே சில்லின்னு எழுதியிருக்கு. இது அக்பாரேன்னா ஒரு அந்த மிளகாவோட பேர். இது வந்து நேபாளில் வந்து கிடைக்கும் அந்த சில்லி. ஸோ இது வந்து குக் பண்ண மாட்டோம். இது ரெண்டு மட்டும் குக் பண்ண போகிறோம். ரெண்டு பேர்த்துக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். முட்டையும் வாங்கியிருக்காங்க. முட்டை வந்து நாலு முட்டை வாங்கியிருக்கோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இது வந்து ஆனியன் ஆயில், இது வந்து அசீனா, அசீனான்னு சொல்லுவோம் நாங்கள் நேபாளில். இங்கே என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது. இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சில்லி, இந்த மூணு வந்து பேக்கெட்குள்ளே இருக்கும். சார் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கான், வீடியோ ஷூட் பண்ணவே விட மாட்டேங்கிறான். கரண்ட்டும் போயிருக்கு, அதனால் வந்து வீடியோ எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இன்னும் கரண்ட்டு வரல. வெளியில் வந்து மேகமூட்டமாக தான் இருக்குது. ஸோ கிளைமேட் வந்து கூலாக தான் இருக்குது. ரிஷப் வந்து இப்போ வந்து கொஞ்ச நேரம் அழுகாமல் இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், குக்கிங் பண்ணதை வந்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். ரிஷப் வந்து விடவே இல்லை. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சு, நூடுல்ஸ், அதுக்கப்புறம் சாதம். இது வந்து முள்ளங்கி ஊறுகாய் மம்மி வந்து நேபாள்லேருந்து செஞ்சு அமுச்சு விட்டாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் வந்து முள்ளங்கி ஊறுகாய் வந்து செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ செஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ரிஷப் டேடி கிட்ட வந்து சூப் மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்காரு போல், சூப் மாதிரி வரல. ஸோ எங்களோட லஞ்ச் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நியூவாக இருக்கும் இந்த மாதிரி நூடுல்ஸ் கூட போய் சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் நேபாள் இப்படி தான் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பாய்.